P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் திரைக்கு வர இருக்கும் புத்தம் புதிய திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வெளியிடுவாங்க. ஏன்னா கேப்டனோட பிறந்த நாள் மிக ஒரு சிறப்பான நாள். அந்த சமயத்தில் தான் இந்த திரைப்படத்தோட பூஜைகள்லாம் போடப்பட்டாங்க. மிக பிரமாதமாக ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டனோட நினைவில் வச்சு அங்கே வச்சு பூஜை போடப்பட்ட இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பொன்ராம் மற்றும் இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படத்தில் captain Shanmuga Pandian, supreme star Sarathkumar மற்றும் தார்விகா இந்த திரைப்படத்தில் மற்றும் முனிஷ்காந்த் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட கதகளம் என்பது ஒரு குதூகலம் தான். இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவரோட கேரக்டர் ஒரு சூப்பரான ஒரு கேரக்டரில் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக பொன்ராம் அவர்கள் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே நகைச்சுவை கலந்த ஒரு திரைப்படமாக தான் வெளியிடுவார். பொதுவாக இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது ஆக்ஷன் திரைப்படமாக இருக்குமோன்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறீங்க. ஆக்ஷன் கிடையாது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் காமெடி ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் திரைக்கு வரும். சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு இந்த திரைப்படத்துல வேற லெவலில் கொண்டு போகும். அந்த அளவுக்கு அற்புதமாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்திருக்கிறாரு. கொம்புசீவி திரைப்படத்துல ஓரளவு தாடி கெட்டப் இல்லாம மீசையை முறுக்கி அந்த மதுரை மற்றும் தேனி கம்பம் அந்த அணைக்கட்டுகளை சம்பந்தமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடக்கப்பட்ட வாக்கின்படி இந்த திரைப்படத்தோட கதைகள் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் ஒவ்வொருட எதிர்பார்ப்பும் அடுத்த திரைப்படம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு எப்போ திரைக்கு வரும், அந்த திரைப்படம் வெளியிடுவாங்களான்னு சொல்லி ஏன்னா சண்முக பாண்டியன் பிறந்தநாள் தினத்தன்று ஒரு குளோபல் வீடியோ விட்டாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று பார்த்தீங்கன்னா ஒரு குளோபல் வீடியோ விட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது படத்தோட கதைகளை நம்ம துல்லியமாக அச்சீவமாக பண்ண முடியாது, கதை இப்படி தான் இருக்கும்னு சொல்லி. ஏன்னா கதை என்பது ஒவ்வொருவோட உட்கரு போல, அது போல தான் இந்த கொம்புசீவி திரைப்படத்தோட கதைகளமும். சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஆக்சுவலி ஃபைட் சீனுக்கு நல்லா பண்ணக்கூடிய ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் மாதிரி ஒரு பிரமாதமான ஒரு நடிகர் தான் சண்முக பாண்டியன் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்து ஹைட்டு வேட்டுமாக ஒரு ஃபைட் சீன் நடிக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ யார் என்றால் விஷால தான் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர் தான். இவரை பொறுத்த வரைக்குமே ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று தொடங்கப்பட்ட இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் விடுவாங்க. அடுத்த புதிய திரைப்படமும் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டனோட பாதத்தில் வச்சு இன்னும் ஒரு வாரத்தில் பூஜையும் அதுவும் அறிவிப்பாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததோ அதுபோல சண்முக பாண்டியன் அவர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு படம் வரணும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கப்படும் திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தேனி மற்றும் கம்பங்களில் எடுக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாக கேப்டன் திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் இருக்குது. அந்த காடுகளை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசங்கள் சண்முக பாண்டியன் அவர்கள் இரவு பகல் பாராம அந்த திரைப்படத்துல வெயில் மழை பாராமையும் நல்லா உழைச்சிருக்கிறாரு. அந்த குரங்கன் மலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் நிறைய எடுத்திருக்காங்க. குரங்கன் மலையில அந்த லாரி சீன் வரட்டாரும் மற்றபடி ஏகப்பட்ட விஷயங்களை சிறப்பாக பண்ணியிருக்காரு பொன்ராம் அவர்கள். ஒரு படத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாடல் அமைஞ்சிருக்குங்க இந்த திரைப்படத்துல. இந்த திரைப்படத்துல ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த கிராமப்புற பாடலும் அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம்னா ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரஞ்சு ஃபைட்ஸ் கிட்ட இருக்கு. அப்புறம் ஃபைட்டை பொறுத்த வரைக்குமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் அவர் வந்து சாதாரண ஒரு இரும்பு மனிதன் மாதிரி இருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கும் காலகட்டத்தில் கேப்டனுக்கே நிறைய முறை வில்லனாக நடிச்சிருக்கிறாரு.
ஆனால் இந்த திரைப்படத்தில் ஒரு தந்தை மகன் ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும். தந்தை மகன் கேரக்டர் எல்லாருக்குமே அமையாது. ஆனால் கேப்டன் மறைவுக்கு பிறகு இவர் அமைஞ்சது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதுவும் நிறைய பேர் கை கொடுக்கறது கிடையாது. ஆனால் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் பையனை வச்சு பண்ணுறேன்னு சொன்னோன்னே இந்த திரைப்படத்திற்கு ஓகே பண்ணிட்டாரு. இந்த படப்பிடிப்பும் கரெக்டாக நிறைவடைஞ்சு முடிச்சிட்டாரு. அவருக்கு இந்த திரைப்படத்தில் வெயிட்டான தீனி கொடுக்கணும்ல, அதனால அவருக்கு வெயிட்டான தீனி இந்த திரைப்படத்தில் பொன்ராம் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் வெயிட்டான இந்த திரைப்படத்தோட கதைகள் அமைஞ்சிருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த படப்பிடிப்பு நடைபெற்றது. ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் இந்த திரைப்படத்தோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிரசாத் ஸ்டூடியோ தான் நடைபெற்றது. இந்த திரைப்படத்தோட நிறைவு நாளை பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டி பிரம்மாண்டமாக நூற்றம்பது பேர் அந்த பிரசாத் ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் சாப்பாடுலாம் வழங்கி உடுக்க உடையெல்லாம் கொடுத்து கேப்டனோட இடத்தை அப்படியே அந்த பணிவு அந்த துணிவு அந்த இடத்துல தான் நிற்கிறாரு சண்முக பாண்டியன் அவர்களோட ரசிகர்களுமே பொறுத்த வரைக்குமே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ரசிகர் மன்றமும் அதிகமாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர் மற்றும் தேனி இதை மாதிரி நிறைய இடங்கள, மதுரை எல்லா இடங்களுமே சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ரசிகர் மன்றத்தை தொடங்கிட்டாங்க. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அவர் கண்டினியூவாக வருஷத்துக்கு ரெண்டு மூணு திரைப்படங்கள், கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்களுக்கு கொம்பு சீவி மற்றும் படைத்தலைவன் திரைப்படம் இந்த ஆண்டுகளே வெளியே வந்துடும். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு மூணு திரைப்படங்கள் வெளிவரும். இப்பவும் புதிய திரைப்படத்திற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. ரெண்டு மூணு டேரக்டரை பார்த்துருக்குறாங்க. குறிப்பாக ரெண்டு மூணு திரைப்படங்கள் கூட இந்த ஆண்டில் அவர் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கொம்பு சீவி திரைப்படத்தில் ரொம்ப எதிர்பார்க்கப்படுவது கேப்டனோட காட்சிக்கு தான். பெருவாக பெரிய மருது இந்த மாதிரி திரைப்படத்தெல்லாம் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு காரசாரமாக ஒரு அருவா ஒரு கம்பு அந்த மாதிரி சிலம்பு சண்டைலாம் ஈக்குவலாக யாரும் பண்ண முடியாது. ஆனால் சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் ஈக்குவலாக பயிற்சினா இருக்கட்டும், அந்த சிலம்பு சண்டையாக இருக்கட்டும், அந்த போலீஸ் ஸ்டேஷனை உடச்சிக்கிட்டு வர ஒவ்வொரு சீனையும் துல்லியமாக அக்குரேட்டாக சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து கொடுத்துருக்காரு. எப்படி சொல்கிறோம்னா அந்த குளோபல் வீடியோவில் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை பார்க்கும்போதே படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராக ஒரு கிட்டு கொடுக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உச்சத்துக்கு போகணும் கிடையாது. அந்த படத்தோட வசூல் எடுத்துடணும். அந்த திரைப்படத்தோட இயக்குனருக்கும் மற்றும் ப்ரொடியூசருக்கும் எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படுத்தப்படாதுன்னு நினைக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல் சண்முக பாண்டியன் திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ப்ரொடியூசர் மற்றும் இயக்குனருக்கும் எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. மற்றபடி தாருணிகா அவர்கள் சொல்லவே வேண்டாம். நாட்டாம படத்தில் டீச்சரை வச்சிருக்கவங்க அவங்களோட பொண்ணு தான். எவனை இதை பல முறை சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க, இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். எவனா தர்விகாவை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் தான் மொதல் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்த பிறகு சினிமா மார்க்கெட்டில் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் அதிகமாக வரும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் துல்லியமாக நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அவங்க சமந்தா மாதிரியே இருப்பாங்க, சமந்தாவோட சிஸ்டர் மாதிரி இருப்பாங்க. ஆனால் சண்முக பாண்டியன் அவரோட திரைப்படத்தில் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துனாங்க. பொன்ராம் இயக்குனர் மற்றும் இவங்களாம் அந்த திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தப்படுறது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தர்விகா அவர்களை பொறுத்த வரைக்கும் பாடலும் சார்ந்த லவ் ஸ்டோரியும் கலந்த ஒரு இன்ஸ்பெக்டராக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. போலீஸ் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது மிக அருமையான கதைகளத்தில் இதில் நடிச்சிருக்காங்க. ப்ளஸ் லவ் ஸ்டோரியும் கலந்து இவரை கண்டு வீரப்பனை எப்படி கண்டுபிடிக்கிறது கேப்டன் பிரபாகரன் அந்த மாதிரி ஒரு கதைகளமாக இந்த கதைகளத்தில் சண்முக பாண்டியன் அவர் நடிச்சிருக்காங்க. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கு மனைவியாக நிறைய சீரியல் நடிச்சிருப்பாங்க, அந்த அம்மா நடிச்சிருக்கிறாங்க. பொதுவாக எல்லாருமே நடித்த அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு வெற்றி படமாக ரசிகர்கள் ஆக்க வேண்டும். ஆனால் படத்தோட ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் ரொம்ப இருக்கும். ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் ஒன் மில்லியன் போகும். ஆனால் சண்முக பாண்டியன் அவர்கள் கிட்டத்தட்ட படத்தளவனே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மில்லியன் கிட்ட போயிடுச்சு. இந்த கொம்பு சீவி திரைப்படம் பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் நடிச்சிருக்கனால இந்த திரைப்படத்துக்கு வியூஸ் அதிகமாக போகும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனோடனே அவ்வளோ பெரிய ஒரு கொண்டாட்டமாக நம்ம கொண்டாடுவோம். ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த திரைப்படத்தில் ஒரு குளோபல் வீடியோவில் சொல்லுவாங்க, ஏங்க நீங்கள் வாங்கங்க நம்ம அணைக்கட்டில் வந்து குளிங்கங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வைகை கரையில் சரத்குமார் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே குளிப்பாட்டுவார். அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. நம்ம கேப்டன் விஜயகாந்தும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தா பிரமாதமாக இருக்குமே. சண்முக பாண்டியன் அவர்கள் எப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ அதுபோல் இந்த திரைப்படத்தில் அழகாக நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் கேப்டன் இருக்கும் இடத்துல நல்லா நடிச்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். ஒரு ஆக்ஷன் காட்சிகளை பொறுத்த வரைக்குமே துல்லியமாக நடிக்கக்கூடிய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் மற்றும் பிளாஷ்பேக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் சட்டையில் வரும்போது பார்த்தீங்கன்னா பிளாஷ்பேக் காட்சியில் சண்முக பாண்டியன் அவரை எடுத்து தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி கதைகளை தண்ணி பிரச்சனைகளை சம்பந்தமாகவும் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான். அணைக்கட்டுகளை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும். ரசிகர்களுக்கு நினைவூட்டும் வகையில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போது நம்ம சந்தோஷமாக கேப்டனோட பிறந்த நாளை கொண்டாடுவது போலவே இந்த ட்ரெய்லரையும் நம்ம எதிர்பார்த்து சண்முக பாண்டியனுக்கும் நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆகுது. ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு நம்ம சண்முக பாண்டியனோட ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆக போகுது. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு திரையரங்கில் நம்ம கேப்டன் பிரபாகரன், ஆர் கே செல்வமணி மற்றும் இளையராஜா இசையில பட்டி தொட்டியெல்லாம் கலப்பதுக்கு வருகிறது நம்ம கேப்டன் பிரபாகரன். நீங்கள் எதிர்பார்த்த கேப்டன் பிரபாகரன் போர்க்கே தரத்துல தரமான சம்பவங்கள் அடுத்த வாரங்கள் இருக்கிறது. ஏன்னா கேப்டன் பிரபாகரனோட அப்டேட் உங்களுக்கு கண்டினியூவாக நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் மற்றும் கொம்பு சீவி ட்ரெய்லர் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.